நீங்க நினைக்கிறீங்களா?
Do you think so?
ஆவியானவர் எப்படி இருக்கிறாரா சொல்லுங்க?
How is the Spirit?
எதுக்கு வைராக்கியமா இருக்காரு?
So what for is he zealous?
உங்களில் வாசமாய் இருக்கிற ஆவியானவர் எதுக்கு வைராக்கியமா இருக்கார்?
The Spirit that dwelleth in us.
ஆ? என்ன நினைக்கிறீங்க? எதுக்கு வைராக்கியமா இருக்காரு?
What for is he, en- is he envious?
ஆ? உங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்க்கறதுக்கு வைராக்கியமா இருக்காரு.
He is zealous to lead you and gather you to the place where you ought to be gathered.
ஒரு விலங்கு இருக்கு, நான் ஒன்று சொல்றேன்.
Uh, to make you understand, I tell you a certain thing.
எனக்கு நெல்லூர் மாடு ரொம்ப இஷ்டம்.
I, I like Nellore district.
அதனால நெல்லூருக்கு போனேன்.
So I went to Nellore.
ஒரு நல்ல மாட்டை பார்த்தேன்.
I saw a good cow.
அதுக்கு விலை கொடுத்தேன்.
I gave the price for it.
விலை கொடுத்து வாங்கிட்டேன்.
I purchased the price.
இப்போ அதை ஓட்டி கொண்டு வர்ற ஒரு ஆள் கையில் கொடுத்தேன்.
Uh, now I need a person to drive the cow.
Sir, இதுக்கு எவ்வளவு கூலி வேணும்?
Sir, how much wages you require?
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க sir.
So give me two thousand.
எப்படி ஆயிலும் ஆவடியில் கொண்டு போய் சேர்த்துருன்னு சொல்லி கொடுத்துட்டேன்.
Somehow you have to bring it to Avadi.
அவர் ரெண்டாயிரம் வாங்கிட்டார்.
He has taken two thousand rupees.
கழுத்தில் கண்ணி போட்டார்.
So he has kept the rope.
நான் ஆவடிக்கு வந்துட்டேன்.
I have come to Avadi.
இப்போ ஆடு மாடு நெல்லூர்லேருந்து புறப்படுது.
So the cow is proceeding from Nellore.
எது வரைக்கும் வரும் தெரியுமா அந்த மாடு?
Uh, how far would it come?
அது டெய்லி புல்லு மேய்மே அந்த எல்லை வரைக்கும் தான் வரும்.
It will come to the place where it has its own.
அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. அது எல்லை வந்த உடனே இனிமேல் நான் வரவே மாட்டேன்னு படுத்துரும்.
When it sees its pasture, it will just lie down, it will not budge.
அவன் அடிச்சு பார்த்தான், அவன் உதைச்சு பார்த்தான்.
He smote him. He kicked him.
எனக்கு ஃபோன் பண்ணான், என்ன என்ன பாஸ்டர் பண்ணுறது, மாடு வரமாட்டேனுது.
He, for Pastor, the cow is not budging forward.
yo, அதுக்குரிய விலைக்கரைத்தை நான் கொடுத்துருக்கேன்.
I have paid the price.
கொண்டு வர்றக்கூடிய விலையை உங்ககிட்ட கொடுத்துருக்கேன், உத்தரவாதத்தை கொடுத்துருக்கேன்.
I, I have given the responsibility to bring it here.
அதை காலை கட்டி போடுவியோ, கையை கட்டி போடுவியோ, அதை வண்டியில் ஏற்றுவியோ, அதை நடத்தி கொண்டு வருவியோ எனக்கு தெரியாது. மாடு ஆவடிக்கு வந்து சேரணும்.
I do not know how you transport this cow. Somehow the cow has got to come to Avadi.
இப்போ வைராக்கியமாய் ஆவடியில் கொண்டு வர்றதுக்கு தீர்மானிச்சிட்டான்.
Now he has decided to bring it to Avadi.
உங்க வாழ்க்கையில் நடக்கிற அடியும் உதையும் இதான் காட்டுது.
Proceed. Ah, this is the reason why you are being beaten.
சில மாடுலாம் ஒழுங்கா வர்றதில்லை.
Certain cows do not come properly.
அது இழுத்துட்டு வரும்போதே புல்லு பக்கம் ஓடிடுது, தன்னுடைய பழைய இச்சைக்கு ஓடிடுது, பழைய புல்லு மேய போயிடுது, பழைய வைக்கல பார்த்தா ஓடிடுது, பழைய ஃப்ரெண்டை பார்த்தா ஓடிடுது.
So it goes back to it, it goes back to its old friend, its pasture.
ஆனால் நாலு சாத்தி சாத்தி ஒழுங்கு ஆவடிக்கு வந்து சேரு.
So after hitting him twice or thrice,
ஆவியானவர் கிருபைகளை கொடுத்து வைராக்கிய வாஞ்சையா இருக்கிறபடினால் உன்னை அழைச்சது எதுக்குன்னா, உனக்கு கார் தர்றதுக்கும் உனக்கு பங்களா தர்றதுக்கும் உன்னை நடத்துறதுக்கு இல்லை. அவர் பிடிச்ச நோக்கம் என்னன்னு கேட்டா, எகிப்திலிருந்து உன்னை விடுதலை ஆக்கி பாலும் தேனும் தேடுகிற தேசத்துல உன்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்காக தான் இறங்கினேன்.
the reason as to why the Spirit of God has come to deliver you from the land of bondage, to take you to the land flowing with milk and honey.
உன்னை ரட்சித்தனுடைய காரணம் என்ன?
The reason as to how, why I saved you,
உன்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி உன்னை அருமையான பாதையிலே நடத்தி உன்னை மகிமையிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.
to Having delivered you from danger, having to gather you in the glory of God.
அது ஒண்ணுக்கு தான் தேவன் உன்னை அழைச்சார்.
It's for that God has called you.
அது ஒண்ணுக்கு தான் தேவன் உன்னை பிடிச்சார்.
It's only for that God has caught hold of you.
ஆனால் ஆவியால் நடத்துகிற வேளையிலே நம்முடைய மாமிசம் போராடுகிறது, நம்முடைய மாம்சம் இச்சிக்கிறது.
When the Spirit of God leads you, the flesh is warring against us. It's the flesh that lusteth.
இப்பொழுது என்ன தெரிகிறது என்று கேட்டால், நம்முடைய பார்வையிலே செம்மையாய் தோன்றும்.
What, what is now seen in our sight, our way appears to be perfect.
ஆனால் சங்கீதக்காரன் ஜெபம் பண்ணா, ஆண்டவரே உம்முடைய நல்ல ஆவி, நூற்றி நாற்பத்தி மூன்று பத்து வாசியுங்கள்.
The psalmist prays, Lord, this one, Psalms one forty-three ten.
உமக்கு பிரியமானதை செய்ய
உமக்கு பிரியமானதை செய்ய ஆ,
எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக.
உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக.
Teach me to do thy will, for thou art my God, thy spirit is good.
பாருங்க, நல்லா கவனிங்க.
Observe me.
நமக்கு செம்மையாக தோன்றுகிறது, அதனுடைய முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா மரணம்.
What sees good unto us? What about the end? It's death.
ஆனா ஆவியானவருக்கு செம்மையான வழி இருக்கிறது.
Or what appears to be correct to the Spirit of God?
அதான் சங்கீதக்காரன் கேட்டான், ஆண்டவரே நான் உமக்கு பிரியமான வழியில நடக்கணுமானா
The psalmist is, Lord, if I ought to walk in thy desire,
எனக்கு ஒன்று செய்யும் ஆண்டவரே,
Lord, thou hast got to do me one thing.
என்னை நடத்தும் ஆண்டவரே, என்னை நடத்தும், என்னை நடத்தும்.
Lord, lead me. Lead me, my God. Lead me.
அவருடைய வழி மாத்திரம்தான் perfect.
His ways alone are perfect.